வணக்கம். 40 ஆண்டு காலமாக காவல்துறையில் பணிபுரிந்து காவலர்களுக்காக இந்த தமிழகத்தில் ஒரு சங்கத்தை ஆரம்பிக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்று குரல் கொடுத்து தன்னை வருத்தி பல வழக்குகளை சந்தித்து சம்பளம் ஒழுங்காக பெறாமல் இன்று ஓய்வு பெற்ற பிறகும் அவருக்கு சரியான முறையிலே ஓய்வூதியம் அளிக்கவில்லை இந்த காவல்துறை. இந்த அளவிற்கு 40 ஆண்டு காலம் இந்த காவல்துறைக்காக சிரமப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டும் அவர் வாழ்க்கையில எந்த ஒரு இன்பமும் துன்பமும் எந்த ஒரு பலனும் அனுபவிக்கல. காலை இழந்தது தான் மிச்சம். எல்லாத்தையுமே இழந்துட்டாருன்னு வச்சுங்களேன். அந்த காவல்துறையில போராடி நியாயத்துக்காக தர்மத்துக்காக போராடி இன்று வாழ்க்கையில் கடைகோடி இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் தன்னுடைய மனது வலிமையோடு இன்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். கால் இழந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய மனது உறுதியோடு இருக்கிறது என்று தற்போது ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் மணிவண்ணன் அவர்கள். அவர்களைத்தான் இப்போது நாம் சந்திக்கப் போகின்றோம். என்ன சொல்கிறாரு அவர், இந்த காவல்துறையில் அவர் பணியாற்றிய விஷயங்கள் என்னென்ன, எப்படியெல்லாம் பணியாற்றினார், இப்பொழுது எதனால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி அனைத்து விஷயத்தையும் நாம் கேட்டு அறிந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஐயா.
நீங்கள் இப்போ காவல்துறையில் இத்தனை வருஷமாக போராடி 40 ஆண்டு காலமாக, எனக்கு தெரிஞ்சு 40 ஆண்டு காலமாக நீங்கள் காவல்துறையில் பணியாற்றினீங்க. பணியாற்றி காவலர்களுக்காக ஒரு யூனியனை உருவாக்கணும், அவர்களுக்காக ஒரு வெல்ஃபேர் பண்ணணும்னு இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் பணியாற்றி உங்களையும் நீங்கள் வருத்திக்கணும். இன்னைக்கு வந்து உடல்நிலை குறைவு ஏற்பட்டு இன்னைக்கு நீங்கள் போராடிட்டு இருக்கிறீங்க. இப்போ இதனுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதனால நீங்கள் இந்த மாதிரி ஆனீங்க? உங்களுடைய நிலைமை என்ன இப்போ?
நான் வந்து 1984இல் காவல்துறையில் அப்போது இருந்த செங்கை கிழக்கு மாவட்டம், செங்கை கிழக்கு மாவட்டத்தில் இரண்டாம் நிலை காவலராக தாக்கலானேன். தாக்கலாகி அங்கே சென்னை மவுண்டில் அதாவது ஹெட் குவார்ட்டர் இருந்தது. செங்கல்பட்டு ஈஸ்டோட செங்கை கிழக்கு மாவட்டமாக இருந்தது. அதில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். 2000ல் வந்து எனக்கு எங்கள் அப்பாவும் காவலர் தான். எங்கள் அப்பாவும் காவலராக இருக்கும்போது எங்கள் அப்பாவெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. எங்கள் அப்பா பார்க்கும்போது விஐபி பார்த்த மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா வந்து நைட்டு நான் தூங்கும்போது வருவார்.
காலையில் தூங்கும்போது போயிடுவார். அதனால் நான் காவல்துறை சேரும்போது கண்டிப்பாக சங்கம் கேட்கணும், சங்கம் வாங்கணும், சட்டப்படி வாங்கணும் அப்படின்னு சட்டப்படி மனு கொடுத்து உயர் நீதிமன்றத்தில் வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் சங்கம் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ சென்னை கிழக்கு மாவட்டத்துக்கு வந்து எஸ்பியாக வந்த மதிப்பிற்குரிய ஏஜி பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்து என் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை வந்து 10 வழக்குகள் போட்டார். 10 வழக்குகள் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் நான் ஜெயிலே இருந்தேன் சென்ட்ரலில். அதுக்கு லீகலாக போராடி சட்டப்படி நான் போராடி வெளியில் வந்து அதுக்கப்புறம் நான் டியூட்டிக்கு ஜாயின் பண்ணேன்.
இல்லை, இப்போ திரு பொன்மாணிக்கவேல் அவர்கள் உங்கள் மேலே இத்தனை வழக்குகள் போட வேண்டிய அவசியம் என்ன?
அவசியம்னா அவருக்கு வந்து நிர்பந்தம் இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஏன்னா காவல்துறையில் வந்து அவர் வந்து பெரிய வீரர் மாதிரி காமிச்சிட்டு இருந்தார். ரெண்டாவது, அந்த நேரத்தில் என் மேலே வழக்கு போட்டால் ஐபிஎஸ் சங்கத்தில் வந்து அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அவர் வந்து நல்ல மரியாதை கிடைக்கும், பேர் கிடைக்கும்ன்றதுக்காக கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் ஏன்
இல்லை, நீங்கள் வந்து இந்த காவலர்களுக்காக குரல் கொடுத்து யூனியன் ஆரம்பிச்சிருக்கீங்க, யூனியன் ஆரம்பிக்கக்கூடிய வேலையெல்லாம் ஆரம்பிச்சிங்கன்றதுனால அதனுடைய காழ்ப்புணர்ச்சியில் பண்ணாரா?
ஆமாம் ஆமாம், அது கூட இருக்கலாம், அதுக்கு இருக்கலாம்.
ம்.
ஆனால் அப்போது இருந்த எல்லா மேல் அதிகாரிகிட்டலாம் டிஜிபி வரைக்கும் நான் முறையிட்ட போது உங்கள் மேலே வழக்கு இருக்குது, வழக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதை நீங்கள் பேஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சட்டப்படி பேஸ் பண்ணி அந்த வழக்குகளிருந்து இது முடிஞ்சது. எனக்கு அப்புறம் மன உளைச்சல் கொடுத்தாரு. நான் குடியிருந்த வீட்டுக்கு பக்கம் 10-20 போலீஸு லெஃப்ட்டு ரைட்டு நடக்க வச்சு என்னை ஒரு தீவிரவாதி மாதிரி மக்கள் முன்னிலை காட்டினதுனால அந்த வீட்டை காலி பண்ண சொல்லி அந்த ஹவுஸ் ஓனர் காலி பண்ணதுனால எனக்கு வேறு வழி இல்லாததுனால எனக்கு வந்து நான் திருவள்ளூர்கிட்ட ஒரு 500 ரூபாய் வாடகைக்கு அங்கே போய் இருந்தேன். ஒரு காட்டில் இருந்தேன். அங்கே இருந்து அப்படியே இருந்தது. அப்புறம் டியூட்டி ஜாயின் பண்ணேன். டியூட்டி ஜாயின் பண்ண உடனே நான் அது சட்டப்படி பேஸ் பண்ணேன். பேஸ் பண்ணி எல்லா வழக்கிலும் முடிஞ்சது. எனக்கு என் மனைவி வந்து ரொம்ப அதனால் மன உளைச்சல் ஆகிட்டாங்க. ஒரு மகள் ஒரு மகன் இருந்தாங்க. அவங்களும் மன உளைச்சல் ஆகிட்டாங்க. அவங்களையும் மிரட்டலுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நான் சட்டப்படி பேஸ் பண்ணிவிட்டு நான் டியூட்டிக்கு ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு எஸ்எஸ்ஐ கொடுத்தாங்க. எஸ்எஸ்ஐ கொடுக்கும்போது நான் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் எஸ்எஸ்ஐயாக இருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரைனிங் போகிறேன். திருவள்ளூரில் வந்து ட்ரைனிங்கு போகிறாங்க. போகும்போது ட்ரைனிங்கில் இருந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு ட்ரைனிங் எஸ்ஐயாக வந்து எனக்கு இதில் சேலையூர் காவல் நிலையத்தில் வந்து எனக்கு ட்ரைனிங் எஸ்ஐயாக எனக்கு போஸ்டிங் போடுறாங்க. ட்ரைனிங்கில் இருக்கும்போது அங்கே வந்து ஒரு அந்த இடத்துல எந்த தகராறுமே நடக்கலை, அது மாதிரி எந்த சம்பவமும் நடக்கலை. ஆனால் அந்த நான் பணிபுரிஞ்ச இடத்துல சம்பவம் நடந்த மாதிரி ஒரு ஒரு பொய் வழக்கை போட்டு என் மேலே நான் அப்போ வந்து சஸ்பெண்ட் வேலை நீக்கம் செய்யப்பட்டேன். வேலை நீக்கம் செய்யும்போது மதிப்பிற்குரிய ரவி ஐயா தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸில் கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனராக இருந்த மதிப்பிற்குரிய ரவி ஐயா அவர்கள் வந்து ரவி ஐயா IPS அவங்க வந்து நான் போய் பார்த்தேன். என் நியாயத்தை சொன்னேன். என்னை வந்து டியூட்டிக்கு எடுத்துகிட்டு இதுக்கு கண்ணகி நகருக்கு எனக்கு போஸ்டிங் போட்டார். இது சம்மந்தமாக வந்து நிறைய இருக்குது. நிறையனா ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அதை வந்து நான் பின்வரும் இதில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னுடைய தேவை என்னென்னா, சட்டப்படி தேவை வந்து எனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாங்க. சட்டப்படி ரிட்டையர்மெண்ட் அலோவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் என் மேலே வழக்கு இருக்கிறதுனால ப்ரொவிஷன் பென்ஷன் ஒன்று கொடுக்கணும். அதை வந்து எனக்கும் தெரியல. நான் போய் ஹெட் குவார்ட்டர் DC மதிப்பிற்குரிய தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸில் இருந்த மதிப்பிற்குரிய DC ஐயா செந்தில்குமார் அவர்களை வந்து நான் போய் பார்க்குறேன். பார்த்த உடனே உன் மேலே வழக்கு இருக்குது, நீங்களாம் அதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இல்லைன்னா வெளியே போங்க அப்படின்னு என்னை அவமரியாதை பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், NGO சங்கத்தில் கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு ஜிஓ கொடுக்குறாங்க. அதில் என்ன ப்ரொவிஷன் பென்ஷன் வந்து 80% எனக்கு நான் ரிட்டையர்ட் ஆகும்போது எனக்கு என்ன பென்ஷன் கொடுக்கணுமோ அந்த பென்ஷனை வந்து சட்டப்படி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓலாம் எடுத்து நான் அனுப்பிச்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அப்பவும் மறுக்கிறாங்க எனக்கு கொடுக்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உயிரோடு இருக்கிறீங்களா செத்துட்டீங்களா எங்களுக்கு தெரியாது, அதே மாதிரி நீங்கள் எங்கன்னா வேலைக்கு போகிறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது, அதனால் நீங்கள் வந்து ஒரு லெட்ரு கொடுங்க, லெட்ரு கொடுங்கன்னு கேட்குறாரு DC. நான் என்ன சொல்கிறேன், ஹெட் குவார்ட்டர் DC நான் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, நான் கேட்குறேன், அப்படி நான் கொடுக்குறேங்க ஐயா, நீங்கள் வந்து எனக்கு ஒரு அது மாதிரி அரசு ஆணை எதனா இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அவர் கொடுக்க மறுக்கிறாரு, என்னை வெளியே துரத்தி விட்டார். நான் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த ஜியோலாம் அனுப்புகிறேன். அனுப்பிச்சதுக்கப்புறம் போடலை. அதுக்கப்புறம் எனக்கு வேறு வழி இல்லாமல் ஒரு லெட்டர் அனுப்புகிறேன். மாதம் மாதம் லெட்டர் அனுப்புனா தான் உங்களுக்கு வந்து பென்ஷன் தருவோம், அதுவும் ப்ரொவிஷன் பென்ஷன் வந்து கொடுக்கணும்னு அரசு ஆணையே இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து மாதம் மாதம் வேலைக்கு போகல அப்படின்றது ஒரு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து என் காலை வந்து என்னுடைய கால் வந்து ஊனமுற்ற நிலையில் இருக்கிறேன், என்னால் நடக்கவும் முடியாது, இன்னொரு காலை நான் அடிபட்டு இருக்கிறேன், நான் வீட்டில் படுத்த நிலையில் தான் இருக்கிறேன்.
அப்படியே இருக்கிறேன். இப்போ நான் வந்து எங்கேயும் வெளியில் எந்த வேலையும் செய்ய முடியாதுன்றதை நான் அவங்களுக்கும் தெரிவித்தேன். அவங்க வந்து கேட்க மறுத்துட்டாங்க.
அப்படி ஏதாவது நீங்கள் லெட்டர் கொடுக்கணுமா? இந்த மாதிரி நான் உயிரோடு தான் இருக்கிறேன், எங்கேயும் வேலை செய்யலை, இந்த மாதிரி எனக்கு பென்ஷன் கொடுங்க அப்படின்னு மாதம் மாதம் லெட்டர் கொடுக்கணுமா? அது
கொடுக்கணுன்றது சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க.
ஆணை ஏதாவது இருக்கா அதுக்கு?
ஆனால் ஆணை எதுவும் கொடுக்கல. நான் கேட்டால் கொடுக்க மறுக்கிறாங்க, கொடுக்கல.
ஓ, அப்போ அந்த ஹெட் குவார்டர் DC மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்கள் உங்களை எதுக்கு இந்த மாதிரி அலைய விடணும்? ஏதாவது துவேஷம் இருக்கா?
தெரியல. அந்த
சாதி வெறி ஏதாவது இருக்கா அவர் மேலே? அது ஆ
இருக்குது இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அது என்ன காரணம்னா, நான் அவரை விஷப்பற்றி கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் வந்து இதில் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும்போது எஸ்பியாக இருக்கும்போது மதிப்பிற்குரிய விஷ்ணுபிரியா அவர்கள் டிஎஸ்பியாக இருக்கும்போது ஒரு வழக்கில் வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கள வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு எனக்கு தகவல் தான் கிடைச்சது.
ம் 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 ஓ,
இது வந்து சட்டப்படியாக என்னன்னு எனக்கு தெரியல.
அப்போ அந்த அம்மா என்ன வகுப்பை சேர்ந்தவங்க?
அவங்க வந்து எஸ்சினா வந்து ஆதி திராவிடர் வகுப்பை பறையர்னா லைவாக சொல்கிறேன், பறையர், நானும் பறையன்.
ம் ம்
அதனால் இவர் வந்து செந்தில்குமார் சார் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து வன்னியர்னு சொல்கிறாங்க, வன்னியர்னு கேள்விப்பட்டேன் நான். அதனால் அவர் வந்து அந்த ஜாதி துவேஷம் கூட அவர்கிட்ட இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவருக்கு, ஏன்னா சட்டம் வந்து எனக்கு தெரியுது இல்லை, அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு மாவட்டத்தினுடைய தாம்பரம் பெருநகரத்துடைய நிர்வாக பொறுப்பில் அவர் இருக்கார். அவருக்கு மேலே எஸ்பி இருக்காங்க, சாரி, அவருக்கு மேலே வந்து கமிஷனர் இருக்கார், ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவரும் அவங்களுக்கு தெரிவிட்டு இருக்கணும். இவர் சட்டப்படி பண்ணுறது வந்து சட்டத்துக்கு புறம்பாக பண்ணுறது வந்து கமிஷனருக்கு தெரியுமான்றது எனக்கு தெரியல. அது வந்து கமிஷனரும் பார்க்க முடியல. இதுக்கு முன்னாடி மதிப்பிற்குரிய ரவி ஐயா இருக்கும்போது எனக்கு வந்து அவர் வந்து ஏஐஜி ஹெட் குவார்ட்டரில் இருந்தார். அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், யூனியன் ஜிஓ கேட்குறேன். கேட்காம எனக்கு கொடுக்காம நான் என்ன பண்ணுறேன், ஹோம் செக்ரட்டரி மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறேன். கேஸ் ஃபைல் பண்ணும்போது அப்போ வந்து எனக்கு ரவி ஐயா தான், ரவி ஐபிஎஸ் ஐயா தான் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து சங்கம் இருக்குது 79ல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒன்று மறுபடியும் வந்து 81ல் மாடிஃபைட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சங்க ஜிஓவை எனக்கு அவர் தான் கொடுத்தாரு. அவர் வந்து அவர் இருக்கிற வரைக்கும் காவலர்கள் குறைய வந்து அவர் நேரடியாக கேட்டு அவர் நிவர்த்தி பண்ணார். ஆனால் இந்த கமிஷனர் எனக்கு பண்ண தவறாரு, அது எதனால் தெரியல.
அப்போ வந்து மற்றவங்களாம் நேரடியாக உங்களுடைய குறையை கேட்கலன்னு சொல்கிறீங்களா?
மற்றவங்க சொல்ல ஒரு சில இப்போ இருக்கிற கமிஷனர் இது வரைக்கும் கேட்கல.
ம் ம்
ரெண்டாவது அவருக்கு கீழே இருக்கிற head quarter DC தான் வந்து நிர்வாகத்தில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவர். கமிஷனர் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.
ம்
கமிஷனர் என்ன பண்ணுவார், அவரோட வேலை பளுவால் அதுக்கு தான் நிர்வாக பொறுப்புன்னு ஒருத்தர் தனியாக போட்டிருக்காங்க. இவர் தான் பார்க்கணும். ஆனால் இவர் பார்க்க தவறுறாரு, தவறி விட்டார். இவர் வந்து இது வரைக்கும் பார்க்கல. ஆனால் அதுக்கு ஒரு கேஸ்ட் ஒரு ப்ராப்ளமானு எனக்கு தெரியல.
இப்போ பென்ஷன் உங்களுக்கு என்ன ஆச்சு?
பென்ஷன் வந்து எனக்கு இது வரைக்கும் எனக்கு பென்ஷன் அதுக்கப்புறம் கொடுத்து தான் இருந்தாங்க. ஆனால் அது வந்து மாதம் மாதம் நான் ஒரு லெட்ரு கொடுக்கணும், நான் உயிரோடு இருக்கிறேன்னா இல்லையா, வேறு எங்கேயாவது வேலைக்கு போகிறேன்னா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் அதுக்கு வந்து எந்த அரசு ஆணையம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நான் கட்டுப்பட்டு அனுப்பிச்சிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து நான் இந்த மாதம் போன மாதம் 27ஆம் தேதி ஒரு லெட்ரு அனுப்பிச்சேன். 28ஆம் தேதி அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் பென்ஷன் இல்லை. எனக்கு பாதிக்கப்பட்ட இதில் நான் இருக்கிறேன். எனக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, எனக்கு எந்த ஒரு வேறு வருமானமும் இல்லை. இவங்க கேட்குற மாதிரி வருமானம் இல்லை. இவங்களுக்கு ஒன்று இவங்க வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிருந்தா IS போலீஸ்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள விட்டு இவங்க விசாரிச்சிருக்கலாம். விசாரித்து அவங்ககிட்ட ரிப்போர்ட் வாங்கலாம். என்னால் நடக்கவே முடியாத நான் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு எப்படி நான் ஒரு லெட்டர் அனுப்ப முடியும்? அது வந்து சாத்தியமான்றதுன்னு தெரியல. சட்டத்துக்கு உட்பட்டு அது ஒரு ஜிஓ இருக்குதானோ எனக்கு தெரியல. அந்த ஜிஓவை கேட்டாலும் கொடுக்க மறுக்கிறாங்க. ஆனால் இது வந்து பெரிய இதுவாக குறையாகவே இருக்குது. ரெண்டாவது, காவல்துறையை வந்து மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் தான் பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறாங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் எஸ்பி இருக்காங்க, கமிஷனர் இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தோட குறைய வந்து இவங்க தான் கேட்டு முதலமைச்சர்கிட்ட சொல்லணும். ஆனால் இவங்களை நியமித்த இவங்களே வந்து குறை சொன்னால் நாங்கள் போய் எங்கே யார்கிட்ட பார்க்குறது? எனக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய என்ன ஜீவாதார பிரச்சனையை வந்து எனக்கு சட்டப்படி கொடுக்க தவறுறாங்க.
அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு சந்தேகம். அப்போ இந்த மாதிரியான அதிகாரிகள் வந்து பொறுப்பான இடத்துல அமர்ந்து கொண்டு ஆட்சியாளர்களை கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நினைக்கிறாங்களா எப்படி?
நான் அப்படி தான் நினைக்கிறேன். என்னோடய கருத்து என்னென்னா, நான் விசாரிக்கும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து அதிகாரிகள் வந்து இந்த ஒரு ஆட்சி நல்ல ஆட்சி, காவலர்களுக்கு நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இவங்க அடுத்த தடவை ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்றத ஒரு காரணத்துக்காக மற்றவங்க கிட்டலாம் வந்து கெட்ட பேர் உண்டு பண்ணுறதுக்கு இவங்க பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்குள்ள, ஐயம் வந்து எனக்குள்ளே உருவாகுது. உருவாகிறதுக்கு இவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க எனக்கு. அது வந்து என்னோட தவறு இல்லை, இவங்க தான் அதை பண்ணுறாங்க. எனக்கு வந்து இப்போ நான் அரசையோ நிர்வாகத்தையோ யாரையுமே குறை சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. குறை சொல்கிறது என்னோட நோக்கமும் இல்லை. ஆனால் எனக்கு பென்ஷன் வரணும், ப்ரொவிஷன் பென்ஷன் சட்டப்படி கொடுக்கணும், அதுவும் 100% கொடுக்கணும்னு ஜிஓ கொடுத்துட்டேன். ஜிஓவும் இருக்குது. ஆனால் மறுக்கிறாங்க. என்னை லெட்ரு கண்டினியூவாக லெட்ரு கேட்டுகிட்டே இருக்காங்க. லெட்ரு கொடுத்துட்டே இருக்கிறேன். கொடுத்தோம் இன்றைக்கி 10, 9 தேதி வரைக்கும் ஆகுது.
இது வரைக்கும் எனக்கு பென்ஷன் வரல. ப்ரொவிஷன் பென்ஷன் ஒன்று சொல்கிறாங்க, அது வரல. நான் யார்கிட்ட முறையிடுறது? காவல்துறை அமைச்சர்கிட்ட வந்து நம்ம பார்க்க முடியாது. அவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் பார்க்க வேண்டிய கட்டாயத்திலையும் நிர்பந்தத்திலையும் இருக்கார். அவருக்கு நிறைய வேலை இருக்குது. அதுக்கு தான் நிர்வாக காவல்துறையை வந்து காவல்துறை அதிகாரிகளை நியமிக்கிறாங்க. நிர்வாகத்திற்குன்னு ஒரு அதிகாரியை நியமிக்கிறாங்க. அவங்க தான் இதெல்லாம் பார்க்கணும். இது வரைக்கும் பென்ஷன் கிளர்க்கு, பென்ஷன் சூப்பரண்ட்டை கேட்டதுக்கு தாம்பரம் கமிஷன் ஆஃபீஸில் உள்ள பென்ஷனுடைய சூப்பரண்ட்டை கேட்கும்போது நான் அன்றைக்கே வச்சுட்டேன், 1ஆம் தேதியே எடுத்து போய் வச்சுட்டேன், அவர் வந்து கையெழுத்து போடலை, இது வரைக்கும் கையெழுத்து போடலை, கையெழுத்து போட்டால் தான் என்னால் வந்து பென்ஷன் ட்ரெஸரிக்கு அனுப்ப முடியும்.
யார் கையெழுத்து போடணும் சார்?
அது செந்தில்குமார் அட்மின் DC.
அட்மின்ங்களா ஹெட் குவார்டர் டிசிங்களா?
ஹெட் குவார்டர். ஆமாம், ஹெட் குவார்டர். அதுதான் தமிழில் நிர்வாகம், இங்கிலீஷில் ஹெட் குவார்ட்டர். ஹெட் குவார்ட்டர் DC நிர்வாகம் தமிழில். நிர்வாகத்தினுடைய டிசி வந்து அவர் தான், மதிப்பிற்குரிய செந்தில்குமார் ஐயா அவர் தான் அது எனக்கு பென்ஷன் போட்டு கையெழுத்து போடணும். அவர் இது வரைக்கும் போடலை. அதுதான் எனக்கு கேட்டால் பென்ஷன் செக்ஷனில் அதே சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, அந்த பென்ஷன் செக்ஷனில் வந்து ரிட்டையர்ட் ஆனால் எல்லாருமே வந்து ஒரு ஒரு செக்ஷனில் போய் கையெழுத்து வாங்கி கொடுக்கணும். பிஆரில் ஒரு கையெழுத்து, ஸ்டோரில் ஒரு கையெழுத்து, எல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சட்டத்தில் இடம் இல்லை, சட்டப்படி இல்லை. அது வந்து இந்த இவங்களே பண்ண வேண்டிய வேலை. அதுக்கு பண்ணுறதுக்கு தான் ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒரு ஓஏ இருக்காங்க. அந்த ஓஏ கிட்ட கொடுத்து ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த ஓஏ தான் போயிட்டு எல்லா செக்ஷன்லேயும் இவர் மேலே ஏதாவது இருக்கா, பிஆர் இருக்கா, இவர் பணம் எதனா கட்டணுமா, ரெக்கவரி இருக்கான்னு கேட்டு அவர் தான் லெட்டர் வாங்கி வந்து பென்ஷன் சூப்பரண்ட்டுக்கிட்ட கொடுக்கணும். இது சட்டப்படி. ஆனால் இது வரைக்கும் அதை பண்ணுறதில்ல. எல்லாமே பாதிக்கப்பட்ட எல்லாமே பென்ஷன்தாரர் எல்லாமே பென்ஷன் கொடுக்கும்போது அந்த ஃபார்ம் கூடவே இவங்க அந்த ஃபார்மை வாங்க மறுத்துட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணுறாங்க. இந்த சட்டம் வந்து இந்த சட்டத்தில் எங்கேயுமே இடம் இல்லை. நான் வந்து இதுக்கு முன்னாடி சங்கம் கேட்டு போராடி சட்டப்படி போராட்டம் நடத்தினேன். அப்போவே நான் பாதிக்கப்பட்டு என்னை வந்து பொய் வழக்குகள் போட்டாங்க. அதுக்கப்புறம் வழக்குகளிலிருந்து வெளியே வந்துட்டுருக்கேன். அது வந்து போயிட்டுருக்கு. ஆனால் என்னுடைய ஜீவாதாரத்தை கெடுக்கிற மாதிரி மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நானும் அதுக்கு உடன்படுறேன். அவங்க என்ன வேணால் பண்ணிட்டா சட்டத்துக்கு உட்படுத்தானே பண்ண முடியும். சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி நான் யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கும்போதும் சட்ட போராட்டம் பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்கு நிர்பந்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க. என்னை வந்து பாதிக்கப்பட வச்சாங்க. அதுக்கப்புறமா நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என்னை வந்து எனக்கு பாதிக்க வச்சுருக்காங்க. நான் வந்து என்னோடய போராட்டம் வந்து இதோட முடியாது. ஏன்னா நான் வந்து அன்றைக்கோ இன்றைக்கோ நியாயமானதான் போராடுறேன். அதனால தான் எல்லாத்துலேயும் தான் நான் விடுதலை ஆகி வந்துகிட்டே இருக்கேன். என்னை வந்து எந்த இதில் சட்டத்துக்குள்ளே சிக்க வைக்க முடியல. இவங்க சட்டப்படி தான் சிக்க வச்சாங்க. ஆனால் இவங்க வந்து சட்டத்துக்குள்ளே வந்து என்னை புகுத்தி அது அதன்படி இவங்களால் பண்ண முடியல. அது வந்து நியாய தர்மத்துக்கு போராடுன்ற எனக்கு அந்த நீதி தேவதைக்கு வந்து என்ன நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் எந்த இடத்துலையும் நான் வந்து பாதிக்கப்படலை, சட்டப்படி நான் ரிலீவ் ஆகினே இருக்கேன். ஆனால் இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இனிமேலும் நான் இன்னும் இப்போ ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் வந்த பிறகும் நான் என்னுடைய உரிமைக்காகவும் எனக்கு பின்னாடி இருக்கிற சந்ததியான காவல்துறை நண்பர்களுக்காகவும் போராடிக்கிட்டு தான் இருப்பேன். போராடுவேன், போராடிக்கிட்டே இருப்பேன். என்னோட குணம் அது. ஆனால் அது சட்டப்படி தான் இருக்கும். சட்ட அரசையோ நிர்வாகத்தையோ எதுவுமே எதிர்த்து சட்டத்துக்கு புறமானதாக இல்லை, சட்டப்படி தான் நான் பண்ணுவேன். இன்றைக்கும் இல்லை, அன்னைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் சட்டப்படி தான் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, நான் கட்டுப்படவும் மாட்டேன். இது வந்து நான் இதை வந்து சட்ட தேவதை முன்னாடியோ சட்ட நீதி தேவனுக்கு முன்னாடியோ சத்திய பெருமானவே சொல்கிறேன் நான். இது வந்து எனக்கு எல்லாம் என்னோட பேட்ச்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்த எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும். நான் இன்றைக்கி வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு சொந்த இடம் எங்கேயுமே இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன். என் மனைவியை மன உளைச்சல் பண்ணதால் இப்போது நான் ரிட்டையர்ட் ஆகி 18 நாள்லேயே என் மனைவி இறந்தாங்க. அதுக்கு கூட நான் கவலைப்படலை. அந்த அம்மா வந்து மன உளைச்சல்லையே இறந்தாங்க, மன உளைச்சல் ஆகியே இறந்தாங்க. அவங்கள அதுக்கும் நான் வந்து யாரையும் நொந்துக்கல. அது சட்டப்படி நான் போயிட்டுருக்கேன். மறுபடியும் மறுபடியும் பண்ணால் எனக்காக என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே புரியல. சட்டம் வந்து அரசு தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும். பதில் சொல்லணும்னு இல்லை, நான் நிர்பந்தம் பண்ணலை. பதில் சொல்ல வேண்டிய இடத்துல காவல்துறை அமைச்சர், காவல்துறைக்கு மேலதிகாரிகள், டிஜிபி, அதுக்கு கீழே சென்னை மாநகர பெருநகர கமிஷனர், டிசி நிர்வாக ஹெட் குவார்டர் அவங்க, இவங்கெல்லாம் பதில் சொல்லி தானே ஆகணும். நான் வந்து எதுவுமே செய்ய அரசு கஜானாவில் வந்து எனக்கு பணத்தை வந்து நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்லாம் நான் கேட்கலையே, நிர்பந்தம் பண்ணலையே யாரும். எனக்கு சட்ட உரிமை இருக்குது, அதை கொடுங்கன்னு தானே கேட்குறேன். சட்ட உரிமை இருக்குதுன்றதை நான் ஜீவோ கொடுத்துட்டேன். ஆனால் இவங்க தான் வந்து நீ உயிரோடு இருக்கிறியா இல்லையா அப்படின்றத வந்து ஜீவோ கொடுக்கணும்னு இது வரைக்கும் எனக்கு அதனால் எனக்கு வந்து நான் வந்து இனிமேலும் நான் என் போராட்டம் தொடரும். சட்ட போராட்டம், இது வந்து சட்ட போராட்டம், நீதிக்கு உட்பட்ட போராட்டம் எல்லாமே. இது வந்து எனக்கு நான் வந்து இதை வந்து யாருக்கிட்ட போய் கேட்குறதுன்னு எனக்கு புரியல. அதுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரிகள் இதை செய்யலை. அதுக்கப்புறம் நான் வந்து காவல்துறை அமைச்சரை பார்க்கவும் முடியாது, பார்க்க அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ நான் யாருக்கிட்ட நியாயம் கேட்குறது? எனக்கு நியாயம் யார் சொல்கிறது? நீதி எங்கே இருக்குது?
நீதின்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நேர்மைன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் சட்டப்படி நடக்கணும். அந்த அரசு வந்து இப்போ அரசை வந்து கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு உண்டான வழி பண்ணுறாங்க இவங்க. அடுத்த ஆட்சி வந்து இவங்க வரக்கூடாது அப்படின்னு பண்ணுறதா எனக்கு தோணுது. என்ன காரணம்னா, இது வந்து அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அந்த டிசி வந்து ஹெட் குவார்டர் டிசி மதிப்பிற்குரிய செந்தில் அவர்கள் யார், யாருடைய அவருக்கு யார் கீழே இருக்கார், அவருக்கு வந்து யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது, அவர் யாருடைய பின்புலத்தில் இருக்காருன்றத எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக கள்ளக்குறிச்சியில் 100 பேர் செத்தாங்க. 100 பேர் செத்தது இவர் தான் எஸ்பி. அப்போ இவரை சஸ்பெண்ட் பண்ணலை, அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இது அதை விட முக்கியமான பொறுப்பு. இது ஹெட் குவார்டர் டிசி தாம்பரம் கமிஷனருடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஹெட் குவார்டர் டிசி இவர்கிட்ட கொடுக்குற பணம் எல்லாமே இவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. பணம் எல்லாமே இவர் கண்ட்ரோலில் இருக்குது. இவர் தான் அதை பண்ணணும். அப்போ இது முக்கியமான பொறுப்பில் இவர் இருக்காருன்னா அப்போ யார் பொறுப்பு? இப்போ இவர் என்ன நிலைமையில் இருக்கார்? இப்போ யாருடைய கண்ட்ரோலில் இருக்கார் இவர்? அப்போ வந்து அரசு வந்து இவருக்கு பின்புலமாக இருக்குதா, இல்லை வேறு யாராவது இருக்காங்களா? எனக்கு அது தெரியல. எனக்கு அதை வந்து சொல்ல தெரியல. நான் அதை சொல்லவும் கூடாது, ஏன்னா சட்டத்துக்குட்பட்டு நான் பேசுகிறேன். எனக்கு தெரியல. ஆனால் இவர் வந்து இது மாதிரி தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கார். எனக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும். அப்போ நான் யார்கிட்ட நியாயம் கிடைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் மக்களாகிய நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும். மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புன்றதை நான் நம்புகிறேன். எனக்கு வந்து நீங்கள் பதில் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவரை மரியாதைக்குரிய மணிவண்ணன் அவர்களுடைய உள்ள குமுறல்களை கேட்டோம். இன்னும் அவரை பற்றி பல விஷயங்கள் இருக்கு. அவர் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு, இது சாதாரண ஒரு 2% தான் சொல்லியிருக்காரு, இன்னும் 98% இருக்கு. பட் இருந்தாலும் அவர் சட்டத்துக்கு உட்பட்டு அதிகாரிகளுடைய கட்டளைக்கு உட்பட்டு கடிதம் கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இன்னும் பென்ஷன் வரல அவருக்கு. இனிமே அது வருமா வரலையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படியே வந்தாலும் வராவிட்டாலும் இந்த மணிவண்ணன் அவர்களுடைய நிலவரம், அவருடைய போராட்டங்கள், அவர்களுடைய இது சம்பந்தமாக அவர் செய்கின்ற அனைத்து விஷயங்களும் நமது CRIME TODAY(தமிழ்) மூலமாக அடிக்கடி வெளியிட்டுக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.